பாரம்பரிய உணவக திறப்பு நிகழ்விற்கு
வறுமை ஒழிப்பு, வாழ்வாதார மேம்பாடு.
எழுத்தாளர்கள் உருவாகி இருக்கின்றார்கள். பல மூத்த எழுத்தாளர்.
கொழும்பிலிருந்து வருகின்ற பல பேர் கேட்பதுண்டு, யாழ்ப்பாணத்தில் செய்யப்படுகின்ற முருங்கை கறியை எங்கு பெற்றுக்கொள்ளலாம்?
மா அதுகள் கலக்காம அரிசிமா எங்களோட உள்ளூர்
அம்மாச்சி உணவகம் வந்தது. அதை விட அந்த உணவு நேரடியாக செய்து
வாழ்க்கை தரத்தை முன்னேற்கிறார்கள் என்ற நம்பிக்கையில இந்த அம்மாச்சி ரொம்ப பிடிச்சிருக்கா, நல்லா இருக்குன்றாங்க.
அன்புள்ளங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் சார்ல்ஸ். அம்மாச்சி மக்கள் எல்லோருக்கும் பெரும் மகிழ்ச்சி. பாரம்பரிய அம்மாச்சி உணவகமானது சங்கானை மக்களுக்கு மட்டுமன்றி வலிகாமம் மேற்கு மக்கள் அனைவருக்கும் பெரும் மகிழ்ச்சி. ஆம், இங்கே உணவுகள் அனைத்தும் தரமானது, சுகாதாரமானது, சுவையானது, மலிவானது. அதுவே மக்களுக்கு போதுமானது. அண்மையில் வலிகாமம் கிழக்கு பிரதேச சபையினால் கோப்பாய் சந்திக்கு அண்மையாக திறக்கப்பட்ட அம்மாச்சி உணவகத்தை தொடர்ந்து தற்போது வலிகாமம் மேற்கு பிரதேச சபையினால் சங்கானை சந்தியின் மத்தியில், அதாவது பஸ் தரிப்பு நிலையம் அமைந்துள்ள பகுதியிலேயே மேற்படி உணவகம் அமைக்கப்பட்டுள்ளது. அம்மாச்சி பாரம்பரிய உணவகமானது வடக்கு மாகாண கௌரவ ஆளுநர் PSM Charles அவர்களால் 25/6/2024 திகதியன்று வைபவ ரீதியாக திறந்து வைக்கப்பட்டது. நிலை பேண்தகு அபிவிருத்தி இலக்குகளை அடையும் நோக்குடன் பெண்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்காக வலிகாமம் மேற்கே பிரதேச சபையினால் இந்த அம்மாச்சி உணவகம் ஸ்தாபிக்கப்பட்டுள்ளது. வலிகாமம் மேற்கே பிரதேச செயலகத்தினால் தெரிவு செய்யப்பட்ட பயனாளிகளுக்கு வாழ்வாதார உதவிகளும் வழங்கப்பட்டன. தொடர்ந்து உள்ளூர் எழுத்தாளர்களை கௌரவிக்கும் நிகழ்வும் இடம்பெற்றது. அத்துடன் சிறந்த விவசாயிகள் கௌரவிக்கப்பட்டனர். இறுதியாக சபையின் எல்லைக்குட்பட்ட பாடசாலைகளில் கல்வி கற்கும் விசேட தேவையுடைய மாணவர்களுக்கு கற்றல் உபகரணங்களும் வழங்கப்பட்டன. இதன் முழுமையான நிகழ்வினை கண்டுகளிக்க வாருங்கள், காணொளிக்குள் செல்லலாம். நன்றி, வாழ்க வளமுடன்.
அம்மாச்சி பாரம்பரிய உணவக திறப்பு நிகழ்விற்கு பிரதம விருந்தினராக கலப்பதற்காக வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். விருந்தினர்கள் பாரம்பரிய கலை நிகழ்வுகளான குதிரையாட்டம், பொம்மலாட்டம், மயிலாட்டம் நிகழ்வு தற்போது இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது.
வரவேற்கும் நமது பண்பாட்டுக்கு அமைய எனது வரவேற்புரையை நிகழ்த்துவதற்கு விளைகின்றேன். நீடித்து நிலைத்திருக்கத்தக்க அபிவிருத்தி எண்ணக்கருக்களின் அடிப்படையில் வறுமை ஒழிப்பு, வாழ்வாதார மேம்பாடு, அதன் கீழ் LDSP செயற்திட்டத்தின் செயல்திறன் பரிமாற்ற நிதியின் கீழ் செயல்படுத்தப்படும் அம்மாச்சி பாரம்பரிய உணவகத்தை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு பாவனைக்காக கையளிப்பதற்காக இங்கு வருகை தந்திருக்கும் நமது பெரும் மதிப்புக்குரிய வடக்கு மாகாண கௌரவ ஆளுநர் அம்மா திருமதி PSM Charles அம்மையார் அவர்களை பெண்களின் பொருளாதார விருத்திக்கு பேருதவியாக அமையவிருக்கும் இவ்வுணவகத்தை திறந்து கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் எமது உள்ளூராட்சி அமைச்சின் செயலாளர் திருமிகு சேனா பிரணவநாதன் ஐயா அவர்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். ஐயா, உங்களுடைய புன்சிரிப்பும் உங்களுடைய அமைதியும் எம்மையெல்லாம் கட்டி போட்டிருக்கின்றது. நிகழ்வினை அர்த்தமுள்ளதாக ஆக்குவதற்காக வருகை தந்திருக்கும் எமது இம்மண்ணின் அம்மையார் திருமதி தேவநந்தினி பாபு அம்மையார் அவர்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். அடுத்து எமது பிரதேச சபைக்கு எல்லா விதத்திலும் ஒத்துழைப்பாக இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கும் திருமதி கவிதா உதயகுமார் அம்மையார் அவர்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். அடுத்து எமது பிரதேசத்தின் சுகாதார நலன்களில் அதை அக்கறை கொண்டு செயல்பட்டு எமக்கு ஒத்துழைப்பு வழங்கி கொண்டிருக்கின்ற எமது வைத்திய கலாநிதி திரு ரகுநந்தன் ஐயா அவர்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன்.
அம்மாச்சி உணவகம் வந்தது பெரும் மகிழ்ச்சியும் சந்தோஷமாகவும் இருக்கின்றது. என்றால் இந்த இடத்துல இப்படி ஒரு அம்மாச்சி உணவகம் வந்தது, அதை விட அந்த உணவு நேரடியாக செய்து உடனுக்குடனே செய்து கொடுக்கப்படுகின்றது. மற்றது கோதம்பமா கலக்காமலுக்கு உணவு செய்கிறார். கோதம்பமாவே இல்லை என்றது பெரிய ஒரு சந்தோஷத்துக்கு உரிய விஷயம். மற்றது நன்றான சமையல், வீட்டு சமையல் போன்றிருக்கின்றது. சாப்பாடுகள் மலிவாகவும் இருக்கின்றது. இந்த மக்களுக்கெல்லாம் இது பெரும் மகிழ்ச்சியைத்தான் தருமே தவிர, என்றால் இந்த மக்கள் எல்லாம் வந்து சமைக்காத நேரங்களில் கூட இங்கே வந்து சமையலை பெறலாம். வீட்டு சாப்பாட்டுக்கு சரியான சாப்பாடு இங்கே கிடைக்கின்றது. அப்போ மலிவுமாக இருக்கின்றது. இது வந்தது பெரும் சந்தோஷமும் மகிழ்ச்சியுமாக தான் இருக்கின்றது மக்களுக்கு.
வணக்கம்.
எப்படி அம்மாச்சி உணவு திறந்துருக்கு? இந்த தங்கச்சியும் குடிச்சிருக்க ஜூஸ் என்ன உங்களை கருத்து? எப்படி இருக்கு?
எங்க ஒரு அவசரத்துக்கு டக்குன்னு சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்குது.
எப்படி பிடிச்சிருக்காம?
ரொம்ப பிடிச்சிருக்கா, நல்லா இருக்குன்றாங்க.
அப்ப இனியும் கூட மலிவா இங்க வாழலாமே என்ன?
மலிவானுமே இன்னும் கொஞ்சம் குறைச்சா நல்லா இருக்கும் பிள்ளைகள்.
ஆ ஆ ஆ சரி, நன்றி.
சரி.
மேம்படுத்தும் நோக்கத்திற்காக எமது பிரதேச சபையினால இந்த முன்னெடுக்கப்பட்ட செயற்பாடாகும். இந்த செயற்பாட்டின் மூலம் எதிர்காலத்தில் எமது வலிகாமமேற்கு பிரதேச சபையில் இந்த பெண் தலைமைத்துவ குடும்பங்கள் இந்த வாழ்வாதாரம் உயர்ந்து அவர்கள் தமது வாழ்க்கை தரத்தை முன்னேற்றுவார்கள் என்ற நம்பிக்கையில் இந்த அம்மாச்சி உணவகமானது திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இது எமது சபையின் செயலாளர் அவர்களின் அயராத முயற்சியினால் மிகவும் வெற்றிகரமான முறையில் இன்றைய தினம் இந்த திறப்பு விழாவானது கொண்டாடப்பட்டதற்கு நான் அது பெருமகிழ்வு அடைகிறேன்.
இது வந்து என்னென்ன வகையில் இந்த அம்மாச்சி உணவகத்தை வேற உணவுகள் என்ன மாதிரி செய்ய போறீங்க?
ஏனென்றால் பெண் தலைமைத்துவ குடும்பங்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு உணவுகளை செய்வார்கள். இப்போ ஒவ்வொருத்தருக்கும் உணவு பிரித்து கொடுத்துருக்கு, அதை அவர்கள் செய்வார்கள். இப்போ இயற்கையில் கிடைக்கிற பொருட்களை பயன்படுத்தி, அதாவது பாரம்பரிய உணவகம், இப்போ கோதமமா அதுகள் கலக்காமல் அரிசிமா எங்களோட உள்ளூர் உற்பத்தி அந்த தானியங்கள் அதுகளை பயன்படுத்தி இப்போ தோசை, குரக்கன் ரொட்டி, குரக்கன் கூழ், ஒடியற்கூழ் அப்படி உள்ளூர் உற்பத்தியை அதிகரிக்கின்ற நோக்கிலையும் வாழ்க்கை தரத்தை, பெண்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்துகிற நோக்கிலையும் இந்த உணவுகள் தயாரிக்கப்படுது.
பாரம்பரிய கெமிக்கல் இது வந்து அவர்கள் இதை சிறந்த முறையில் எமது இந்த வலிகாமமேற்கு பிரதேச மக்களுக்கு வழங்க வேண்டும் என்பதற்காக திருநெல்வேலியில் இருக்கிற விவசாய பயிற்சி நிலையத்திலிருந்து அவர்களை 3 நாள் அந்த பயிற்சி நெறியில கலந்து கொள்ள வைத்து அந்த பயிற்சி நெறியில் ஈடுபட்ட பெண் தலைமைத்துவ குடும்ப உறுப்பினர்கள் தான் எமது இந்த அம்மாச்சி உணவகத்தில் கடமையாற்றி கொண்டிருக்கின்றார்கள்.
மக்கள் எப்படி சந்தோஷமாக ஆரவாரமாக இருக்கிறார்கள் பாருங்க. மக்கள் எவ்வளவு நிறைய மக்கள் வந்துகொண்டே இருக்கிறார்கள். இன்னும் இன்னும் நிறைய வந்துகொண்டே இருப்பார்கள். ஏன்னா இது இப்போதான் துறந்தது. நாளை காலை வந்து பார்த்தீங்களே என்றால் முழு மக்களும் இங்கே தான் நிற்பார்கள், முக்கால்வாசி பேர்.
இப்ப ஆபீஸ்காரெல்லாம் கூடுதலா அப்படித்தானே?
ஏன்னால் நல்ல உணவு.
அப்படியே
ஓம் ஆமாம், சகல ஆபீஸ்காரர் எல்லாருமே இங்கே தான் சாப்பாடே பெறுவார்கள். இனி அதை விட இந்த கொழுப்புத்தன்மையால் அதுகள் இல்லாத உணவு இது. சாமி குர கண் அரிசி அதுகளில் சேர்க்கப்பட்ட மாவால் செய்யப்படுறதும் தரமான உணவு, சைவ உணவு தான் தரமான உணவாக இங்கே கிடைக்குது. அப்போ மக்களுக்கு பெரும் மகிழ்ச்சியை தவிர இதால் எந்த இதுவும் இல்லை, குறையும் இல்லை. எங்களை எல்லாருக்குமே மகிழ்ச்சி.
நடைமுறைப்படுத்துவதற்கு எமதுக்கு ஆக்கம் ஊக்கம் அளித்த வடக்கு மாகாணத்தின் கௌரவ ஆளுநர் திரு PSM Charles அம்மையார் அவர்களுக்கும், உள்ளூராட்சி அமைச்சின் செயலாளர் திரு பிரணவநாதன் சார் அவர்களுக்கும், உள்ளூராட்சி ஆணையாளர் திருமதி பாபு தேவநந்தினி அவர்களுக்கும், இந்த பிராந்திய உள்ளூராட்சி உதவி ஆணையாளர் ஸ்ரீவர்ணன் சார் அவர்களுக்கும் இச்சமயத்தில் நாங்கள் எமது மனமார்ந்த நன்றிகளையும், அத்துடன் எமது சபையின் செயலாளர் திரு ச பாலருவன் அவர்களுக்கும் எமது இதயங்கனிந்த நன்றிகளையும் பாராட்டுதல்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஒழுங்குபடுத்தி நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த பிரதேச சபையின் செயலாளர் அவர்களே, இந்த நிகழ்விற்கு மூல காரணமாக அமைந்திருக்கின்ற உள்ளூராட்சி அமைச்சின் செயலாளர் திரு பிரணவநாதன் அவர்களே, அதே போல வடமாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் அவர்களே, இப்பிரதேசத்தின் பிரதேச செயலாளர் அவர்களே, இங்கு வந்திருக்கின்ற இப்பகுதிக்குரிய வைத்திய அதிகாரி அவர்களே, ஏனைய அனைத்து பிரதேச சபையினுடைய உத்தியோகத்தர்களே, அனைத்து அன்பான பொதுமக்களே, ஊடகத்துறையினரே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். உள்ளூராட்சி மன்றங்களின் ஊடாக மக்களின் வாழ்வாதாரங்களையும் அவர்களுடைய வாழ்வியல்களிலே ஏற்படுகின்ற அத்தனை பிரச்சனைகளையும் தீர்த்து கொண்டு உள்ளூராட்சி மன்றங்கள் தங்களை தாங்களே நிர்வகித்துக் கொள்ளுகின்ற ஒரு செயல்பாட்டிலே அவர்கள் ஈடுபட வேண்டும் என்பதுதான் உள்ளூராட்சி மன்றங்கள் அமைக்கப்பட்டதன் நோக்கம். எனவே சட்ட ஆக்கங்களின் ஊடாக மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகளின் ஊடாக நிர்வகிக்கப்படுகின்ற உள்ளூராட்சி மன்றங்கள் மக்களின் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்கின்றவைகளாகவும் மக்களின் தீர்மானங்களையும் மக்களினது தேவைகளையும் சரியாக கண்டறிந்து மக்களோடு இணைந்து செயற்படுகின்றவைகளாகவும் இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த உள்ளூராட்சி திணைக்களத்தின் சட்டவாக்கத்தின் நோக்கம். எனவே அந்த வகையிலே இன்று மக்கள் பிரதிநிதிகள் இந்த சபைகளிலே ஆட்சியில் இல்லாத போதும் அரசு உத்தியோகத்தர்கள் இந்த பிரதேச சபைகளினுடைய நிர்வாகங்களை செயல்படுத்துகின்றதாக இருந்தாலும் சில கொள்கை அடிப்படையிலே நாங்கள் மக்களினுடைய தேவைகளையும் மக்களினுடைய தீர்மானங்களையும் கண்டறிவதன் ஊடாக பல செயல் திட்டங்களை வடமாகாணத்திலே செயல்படுத்தி வருகின்றோம். அவற்றின் படிக்கல்களாகத்தான் பல்வேறு திட்டங்கள் தற்போது பிரதேச சபைகளினூடாகவும் நகர சபைகளினூடாகவும் செயல்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. மிக முக்கியமாக இந்த பகுதிகளிலே வாழ்வாதாரத்திற்கு துணையாக நிற்கின்ற செயல்பாடுகளை விஸ்தரிப்பது எங்களுடைய மிக முக்கிய நோக்கமாக இருக்கின்றது. அதிலே புதிதாக எதையாவது கொண்டு வந்து இறக்குமதி செய்வதிலே எங்களுக்கு அதிகம் நம்பிக்கை இல்லை. இந்த மக்களிடம் என்ன திறமை இருக்கின்றது, எங்களுடைய மக்களின் அன்றாட வாழ்வோடு இணைந்தவை எவை, அவற்றிற்கு முக்கியத்துவம் கொடுப்பதைத்தான் நாங்கள் முக்கிய நோக்கமாக கருதுகின்றோம். நீங்கள் உலகத்தின் எந்த நாட்டுக்கு சென்றாலும் அந்த நாட்டிலே காணப்படுகின்ற கலைகளுக்கும், அந்த நாட்டிலே காணப்படுகின்ற உணவு பழக்க வழக்கத்திற்கும், அந்த நாட்டிலே காணப்படுகின்ற வரலாற்று சின்னங்களுக்கும், வரலாற்று முக்கியமான செயல்பாடுகளுக்கும் தான் அவர்கள் முக்கியத்துவம் கொடுப்பதை கண்டிருப்பீர்கள். நாங்கள் இந்தியாவுக்கு சென்றால் இந்தியாவில் இருக்கின்ற ஒவ்வொரு பிராந்தியத்திலும், அதாவது கர்நாடகாவுக்கு சென்றால் கர்நாடக உணவைத்தான் நீங்கள் சாப்பிட வேண்டும். ஆந்திராவுக்கு சென்றால் ஆந்திராவிலே காணப்படுகின்ற உணவைத்தான் நீங்கள் சாப்பிட வேண்டும். எனவே அந்த சிறப்பு அம்சத்தை விட்டு விலகி செல்கின்ற ஒரு தன்மை இன்று குறைந்து வருவதை நீங்கள் உலக நாடுகளிலே பல நாடுகளிலே காணக்கூடியதாக இருக்கின்றது. எனவே இந்த சிறப்பு அம்சத்தை அவர்கள் தங்களினுடைய தனிப்பெரும் பெருமையாக, தனிப்பெரும் சிறப்பாக உலகத்திற்கு அறிமுகப்படுத்துவதிலே அவர்கள் பெருமை கொள்கின்றார்கள். இது இந்தியாவுக்கு மட்டும் பொருத்தமான ஒன்று அல்ல, இது உலகத்திலே இருக்கின்ற பல நாடுகளுக்கு பொருத்தமான விடயமாக நாங்கள் பார்த்திருக்கின்றோம். அது மட்டுமல்ல, அந்த செயல்பாட்டை, அந்த செய்தியை அவர்கள் சர்வ தேசங்களுக்கு எடுத்து செல்லுகின்றார்கள். நீங்கள் ஐரோப்பிய நாடுகளில் என்றால் என்ன, அமெரிக்காவில் என்றால் என்ன, நீங்கள் போய் பார்த்தால் உணவகங்கள் இருக்கின்றன. அதாவது இந்திய உணவகங்களிலே இந்திய உணவுகள் தான் தயாரிக்கப்படுகின்றது. பாகிஸ்தானி உணவகங்களிலே பாகிஸ்தான் உணவு தான் தயாரிக்கப்படுகின்றது. வியட்நாம் உணவகங்களிலே வியட்நாம் உணவு தான் தயாரிக்கப்படுகின்றது. எனவே அந்த நாட்டின் பாரம்பரியத்திற்கும் அந்த நாட்டின் உணவுகளுக்கும் தான் அதற்கென்று ஒரு மரியாதை, அதற்கென்றொரு மூலதனம், அதாவது அதற்கென்றொரு மூலதனம் இருக்கின்றது. அந்த நாட்டின் உணவுக்கென்றொரு மூலதனம் இருக்கின்றது என்பதை இன்று உலகம் உணரக்கூடியதாக இருக்கின்றது. எனவே நாங்கள் அதை மறந்து போகக்கூடாது என்பதுதான் இன்று நாங்கள் உங்களுக்கு இந்த அம்மாச்சி என்ற உணவகத்தினூடாக சொல்கின்ற ஒரு செய்தி. இன்று கொழும்பிலிருந்து வருகின்ற பல பேர் கேட்பதுண்டு, யாழ்ப்பாணத்தின் செய்யப்படுகின்ற முருங்கை கறியை எங்கு பெற்றுக்கொள்ளலாம்? யாழ்ப்பாணத்தில் சமைக்கின்ற நண்டு கறியை எங்கு பெற்றுக்கொள்ளலாம்? யாழ்ப்பாணத்தில் சமைக்கின்ற ஆட்டிறைச்சி கறியை எங்கு பெற்றுக்கொள்ளலாம் என்று இந்த கேள்விகளுக்கு சில நேரங்களில் அல்ல பல நேரங்களில் எனக்கும் விடை தெரிவதில்லை. ஏனென்று சொன்னால் உங்களில் யாருக்காவது விடை தெரிந்தால் சொல்லுங்கள். எனக்கும் விடை தெரிவதில்லை. ஏனென்றால் அதை சொல்வதற்கு நாங்கள் தயாராக இல்லை என்பதுதான் அதனுடைய விடயம். எனவே நாங்கள் எங்களை வியாபாரப்படுத்தவில்லை. ஆனால் நீங்கள் இன்னொரு நாட்டுக்கு போனால் அந்த நாட்டின் விமான நிலையத்தில் இறங்கினவுடன் அல்லது அந்த நாட்டின் ஏதாவது ஒரு முக்கியமான பிரயாண நிலையத்துக்கு சென்றவுடன் உங்களுக்கு எந்த இடத்திலே என்ன விடயங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் என்பதற்கான தகவல்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். எந்த இடத்துக்கு போனால் என்ன முக்கியமான இடங்களுக்கு நீங்கள் செல்ல முடியும் என்பதை நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். எனவே அத்தகைய ஒரு தகவல் மையமும் அத்தகைய ஒரு தகவலும் இந்த மாகாணத்திலே எங்களிடம் இல்லை. ஆனால் தென்பகுதியில் இருக்கின்ற பல பேர், பிரபலமான பல பேர் நேற்று கூட என்னிடம் கேட்டார்கள், யாழ்ப்பாணத்தில் சமைக்கின்ற முருங்கை கறியை எப்படி சமைப்பது, உங்களுக்கு அதனுடைய ரெசிபி தெரியுமா என்று. எனவே இது ஒரு கேள்விக்குரிய விடயம். அட்லீஸ்ட் அந்த ரெசிபியையாவது நாங்கள் சொல்லிக் கொடுக்கின்றவர்களாக இருக்கின்றோமா என்பது ஒரு கொஷன். எனக்கும் அதிலே ஒரு கேள்வி இருக்கின்றது. இந்த நண்டு கறியை பற்றி எல்லோரும் சொல்லுகின்றார்கள், யாழ்ப்பாணத்தில் சமைக்கின்ற நண்டு கறி அதுக்கு ஒரு விசேடம் இருப்பதாக சொல்லுகின்றார்கள். யாழ்ப்பாணத்தில் சமைக்கின்ற ஆட்டிறைச்சி கறி, இப்படி பல விஷயங்களை சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். There's a special cuisine from Jaffna என்று சொல்லுகின்றார்கள். எனவே இதை இந்த அம்மாச்சியினூடாக வெளிக்கொணர வேண்டும் என்பதுதான் இந்த சிந்தனையின் அடிப்படை என்பதை நீங்கள் எல்லோரும் உணர்ந்து கொள்ள வேண்டும். நாங்கள் எங்களை மதிக்காவிட்டால் மற்றவர்கள் எங்களை மதிப்பார்கள் என்று எப்படி நாங்கள் எதிர்பார்ப்பது என்பதுதான் எனக்கு இருக்கின்ற ஒரு பெரிய சந்தேகம். அதாவது எங்களுக்கு நாங்கள் ஒரு வலிவு பெருமதி ஒன்று வைத்திருக்காவிட்டால் மற்றவர்கள் எப்படி எங்களுக்கு பெருமதி தருவார்கள் என்ற விடயத்திலே நாங்கள் நிச்சயமாக பதில் சொல்ல வேண்டியவர்களாக இருக்கின்றோம். உதாரணத்திற்கு உங்களிடம் இருக்கின்ற காணிக்கு நீங்கள் ஒரு பெருமதியை சொல்லாவிட்டால் அந்த காணியை வாங்க வருகின்றவர் எப்படி அதற்கு ஒரு பெருமதியை சொல்லுவார்? அதே போலத்தான் உங்களிடம் இருக்கின்ற ஆற்றல்கள், உங்களிடம் இருக்கின்ற சொத்து, உங்களிடம் இருக்கின்ற பெருமதிகள், உங்களிடம் இருக்கின்ற கலாச்சாரம், உங்களிடம் இருக்கின்ற எத்தனையோ பெருமதியான விஷயங்களை நீங்கள் அதற்கு பெருமதி சேர்க்காமல் இன்று திடீரென எங்களிடம் வந்து புகுந்திருக்கின்ற அந்நிய கலாச்சாரங்களை உள்வாங்கிக் கொள்வதிலே வேகத்தோடு இளைய சமுதாயம் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றது. இதை குறைத்து எங்களிடம் இருக்கின்ற அத்தனை விடயங்களையும் நாங்கள் மறந்து போயிருக்கின்ற விடயங்களை மீளமைத்துக் கொள்வதிலே நாங்கள் முன்னிற்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய மிக முக்கியமான ஒரு கோரிக்கை. இன்று உங்களுக்கு தெரியும், சீனாவின் பொருளாதாரம் உலகமே வியந்து பார்க்கின்ற ஒரு பொருளாதாரம். அவர்களின் அடிப்படை என்னவென்று சொன்னால், அவர்கள் தங்களுடைய கலையையும் கலாச்சாரத்தையும் வரலாற்றையும் தங்களுடைய ஒவ்வொரு விடயங்களையும் மார்க்கெட் பண்ணி கொண்டிருக்கின்றார்கள், வியாபாரம் மயப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். இதைத்தான் இன்று உலகத்தில் இருக்கின்ற பல நாடுகள் செய்து கொண்டிருக்கின்றது. ஆனால் நாங்கள் இலங்கையிலே என்ன செய்து கொண்டிருக்கின்றோம்? நான் ஒரு நாள் நயினாதீவிற்கு போனேன். நயினாதீவுக்கு போய் அந்த இறங்கு முகத்திலே இறங்கிய போது அதிலே இருக்கின்ற கடைகளிலே விற்பனைக்கு வைக்கப்பட்டிருக்கின்ற பொருள்கள் ஒன்று கூட வடமாகாணத்தை சேர்ந்தவையும் அல்ல, நயினாதீவை சேர்ந்தவையும் அல்ல, இந்த பிரதேசத்துக்குரிய பொருட்களும் விற்பனைக்கு வைக்கப்படவில்லை. எனவே நயினாதீவிற்கு உல்லாச பயணிகளாக வருகின்றவர்கள் இந்த பிரதேசத்தில் இல்லாத பொருட்களை வாங்குவதற்கு அவர்கள் இங்கு வரவில்லை என்பதை நாங்கள் எங்களுடைய மனதிலே கொள்ள வேண்டும். அதே போல இந்த பிரதேசத்துக்கு வருகின்றவர்கள் இந்த பிரதேசத்தின் உணவை சாப்பிடுவதற்காகத்தான் வருகின்றார்கள். எனவே இதைவிட தரமான உணவுகளை தயாரிக்கக்கூடிய ஹோட்டல்கள் இலங்கையிலே பல இடங்களிலே இருக்கின்றது. எனவே இந்த பிரதேசத்திலே இருக்கின்ற உணவை அழகாக சமைத்து சுவையாக கொடுக்கக்கூடிய தரமான உணவகங்களை இந்த பிரதேசங்களில் அமைத்து மக்களுக்கு அதை வியாபாரப்படுத்துகின்ற அந்த தொழில்நுட்பத்தை இந்த மக்கள் கொண்டிருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இப்படியாக சிறிய அளவிலே அம்மாச்சி போன்ற உணவகங்களை பிரதேச சபைகளின் ஊடாக நாங்கள் முதன்மைப்படுத்தி கொண்டு வருகின்றோம். இதை நீங்கள் பெருமதி சேர்ப்பீர்கள் என்ற ஒரு நம்பிக்கையோடு இதை உங்களிடம் நாங்கள் அறிமுகப்படுத்தி இருக்கின்றோம். இது இந்த மக்களின் வாழ்வாதாரமாக அவர்களின் வாழ்வுக்கு ஆதரவளிக்கின்ற விடயமாக இருக்கும் என்று நான் எதிர்பார்க்கின்றேன். இந்த முயற்சியில் ஈடுபட்ட இந்த பிரதேச சபையின் செயலாளர், அவருடைய அனைத்து உறுப்பினர்கள், அதே போல இந்த உள்ளூராட்சி அமைச்சின் செயலாளர் நீண்ட காலமாக இந்த சேவைக்காக தன்னை அர்ப்பணித்து கடுமையாக உழைத்து கொண்டிருக்கின்ற ஒருவர், அவரை இந்த அமைச்சின் செயலாளராக நியமித்ததிலே நான் மகிழ்ச்சியும் பெருமையும் கொள்கின்றேன். அதே போல உள்ளூராட்சி ஆணையாளர், அதே போல இந்த மாவட்டத்தின் உள்ளூராட்சி உதவி ஆணையாளர் உட்பட இந்த பிரதேச செயலகத்தின் பிரதேச செயலாளர் அவர் இந்த பிரதேச செயலகத்தின் செயற்பாடுகளிலே மிக அக்கறையான ஒருவர். எனவே இவர்கள் அனைவருடைய அர்ப்பணிப்பான சேவையினூடாக இந்த மக்களுடைய வாழ்வியல் தேவைகள் நிறைவேற்றப்பட வேண்டும் என்று நினைத்து இந்த சந்தர்ப்பத்திற்காக நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.
இன்றைய ஒரு பொன்னான பொழுதிலே சங்கானையிலே வலிகாமம் மேற்கு பிரதேச சபையினால் அம்மாச்சி பாரம்பரிய உணவகம் திறந்து வைக்கப்பட்டு தொடர்ச்சியாக கௌரவிப்பு நிகழ்விலே அடுத்து இடம்பெற இருப்பது உள்ளூர் எழுத்தாளர்களை கௌரவிக்கும் நிகழ்வு. அந்த வகையிலே இந்த வலிகாமம் மேற்கு பிரதேசத்தை பொறுத்தவரையிலே இந்த பிரதேசத்திலே பல்வேறுபட்ட எழுத்தாளர்கள் உருவாகி இருக்கின்றார்கள். பல மூத்த எழுத்தாளர்கள் இந்த பிரதேசத்திலே தங்களுடைய பணிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். பல்வேறு நூல்கள் இந்த பிரதேசத்தைச் சேர்ந்த எழுத்தாளர்களாலே வெளியிட்டு வைக்கப்பட்டிருக்கின்றன. அந்த வகையிலே அந்த எழுத்தாளர்களுடைய பல்வேறுபட்ட நூல்கள் எங்களுடைய எதிர்கால சந்ததியினையும் இளம் சிறார்களையும் பல்வேறு வகையிலே நல்வழிப்படுத்துகின்ற ஒரு நூல்களை இந்த எழுத்தாளர்கள் இந்த பிரதேசத்துக்கு வெளியிட்டு வைத்து அவர்கள் ஆற்றுகின்ற பணி மிகவும் காத்திரமான பணி என்பதுடன் கௌரவிக்கப்பட வேண்டிய பணியுமாகும். அந்த வகையிலே வலிகாமம் மேற்கு பிரதேச சபையினால் இன்றைய தினம் இந்த உள்ளூர் எழுத்தாளர்கள் கௌரவிக்கும் நிகழ்வு இப்பொழுது இடம்பெறும்.
என்னன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை, செய்நன்றி கொன்ற மகற்கு என்ற வள்ளுவர் வாக்குக்கிணங்க இவ்விழாவினை தலைமை தாங்கி நடாத்தி கொண்டிருக்கின்ற எமது சபையின் செயலாளர் அவர்களுக்கு முதலில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்து எவ்வளவோ வேலைகளுக்கு மத்தியிலும் எமது அழைப்பை ஏற்றி இங்கு வருகை தந்து விழாவை அலங்கரித்துக் கொண்டிருக்கும் வடக்கு மாகாண கௌரவ ஆளுநர் திருமதி PSM Charles அம்மையார் அவர்களுக்கு எமது சபையின் சார்பில் அன்பு கலந்த நன்றிகள் உரித்தாகட்டும். அடுத்து இவ்விழாவிற்கு வலு சேர்க்கும் வகையில் வருகை தந்திருக்கும் தானே தலைவன் திருமிகு சே. பிரணவநாதன் உள்ளூராட்சி அமைச்சு செயலாளர் அவர்களுக்கும் எமது மனப்பூர்வமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்து கௌரவ விருந்தினர்களாக வருகை தந்திருக்கின்ற திருமதி தேவநந்தினி பாபு உள்ளூராட்சி ஆணையாளர் அவர்களுக்கும் எமது அன்பு கலந்த நன்றிகள் உரித்தாகட்டும். அடுத்ததாக தவிர்க்க முடியாத காரணத்தினால் சிறப்பு விருந்தினராக வருகை தரவிருந்த திரு இளங்கோவன் சார், பிரதம செயலாளர் வடக்கு மாகாணம் அவர்களுக்கும் உள்ளூராட்சி உதவி ஆணையாளர் திரு கோ ஸ்ரீவர்ணன் அவர்களுக்கும் எமது மனமார்ந்த நன்றிகள் உரித்தாகட்டும்.
அன்புள்ளங்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் என நம்புகின்றேன். எனவே என்னுடைய CNH Charles என்ற இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் அறிமுகப்படுத்தி ஆதரவு தாருங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.